ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகே இசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு பொழுது இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னென்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்தால் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்துலேயும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்தில் இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்தே வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருட பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர் விரையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி எண்ணிக்கி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொரு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரெலாம் அனுப்புங்க உங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரீஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமானது மாறி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால் அவளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்தலை ஆனால் இந்த ஒரு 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 லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சின்றப்போ ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ட்ருக்கும் அதனால் அவளே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றத செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் மூணாம் இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி அதாவது தீர்க்கமான உடல்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு உச்சம் பெற்றதற்கு குரு ஆட்சி பெற்றதற்கு சம் அதனால் தீர்க்கமான சிந்தனை இருக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் அதாவது பங்குனி மாதத்தில் பார்த்த இல்லையானால் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மோ அதாவது மூமெண்ட்ஸ் அதாவது அதனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்த்தா சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் குருவினுடைய பரிவர்த்தனையும் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் அரசாங்கம் அரசியல் அரசு சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்தேன்னா போட்டி தொழில் போட்டி என்று வரக்கூடிய எல்லா விதமான விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வீடுமனை அமையக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் ஏ தவிர எதிர்பாலினத்தவரோட சற்று பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாகிரதையாக போடுறது நல்லது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் வேலையில் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசியிலே புதன் நீச்சமாக இருக்கார் சப்தமாதிபதி நீச்சம் பெற்றிருக்கார் ஒரு நாலு நாள் தான் இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் ஃப்ரண்ட்டு எண்டில் இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸுக்கெல்லாம் திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய திடீர் இது படங்கள் சைனாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அது தவிர இந்த இல்லையானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் பேச்சு அதாவது பேச்சு தொழிலில் இருக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் அவர்களுக்கு பார்த்த கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுகிறது மூலியமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா செவ்வாய் வந்து ரெண்டாம் அதிபதி அவர் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கார் அதுவும் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்காது புதனுடைய வீட்டில் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஒன்பதாம் இடத்த குரு பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது ஏன்னா மூணாம் அதிபதியாக உச்சமற்றலாம் புதிய புதிய முயற்சிகள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய புது முயற்சிகள் அதாவது சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரம நாட்கள்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டமன்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார் அப்படின்னு சொன்னால் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமும்னு சொல்கிறோம் இதனால் என்ன அப்படின்னா தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் புதிய முயற்சிகள் எல்லாம் தவறான முடிவுகளும் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறதும் நல்லது வெளிநாடு வழிவோ ஒரு பிரயாணம் செல்லாமல் இருப்பது நல்லது யாருக்கும் ஜாமீன் கழுது போடாதீங்க ஜாகிரதையாக இருக்கும் ஒருவேளை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயமாக இருந்ததுனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் விநாயகர் கோவிலில் ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் மொத்தத்தில் பார்த்த இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தீர்க்க சிந்தனை இருக்கும் போட்டி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும் அரசாங்கம் அரசு அரசியல் இந்த விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது பேச்சு துறையில் இருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் முயற்சிகள் எல்லாமே கைகூடும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய தாயின் உடல்நிலை சற்று பின்னடையும் தந்தை உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அமையிறது இந்த மீனராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள் அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸ் அதை தவிர பணம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க தங்க முதலீடுகள் வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர தங்க கடைகள் நகாசு வேலைகள் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமையும் டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு புரோஹிதர்கள் இவ்வாறுகள் எல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வந்து இந்த திருப்புல்லாணி போயிட்டு ஆதி ஜெகநாதரை போய் அதாவது ஜெகநாத பெருமாளை போய் வேண்டிண்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் அதாவது மூன்று ஜெகநாதர் சொல்வாள் ஒன்று ஆதி ஜெகநாதர் அதுக்கப்புறம் வந்து திருப்புல்லாணியில் இருக்கவர் அதுக்கப்புறம் திருமழிசையில் இருக்கவர் பூரி ஜெகநாதர் மூன்று ஜெகநாதரை சொல்லுவாள் மூன்று ஜெகநாதர் தான் ரொம்பவுமே விசேஷம் இந்த ஜெகநாத பெருமாளை வேண்டின்னால் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ராமனுக்கும் வந்து ராமாயணத்திலையும் சொல்லியிருக்கு அதனால் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ஜெகநாதரை போய் வேண்டிக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும் அங்கே நடக்கக்கூடிய எல்லா அதாவது புத்திர அதாவது புத்திர தோஷமாக இருக்கட்டும் குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும் எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஜெகநாதரை போய் வேண்டின்னு வர்றதன் மூலியமாக நிச்சயமான விஷயங்கள் நிச்சயமாக ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்